Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். Sun Network Kalanidhi Maran, Dayanidhi Maran இருவருக்குமான சண்டை தெருவுக்கு வந்திருக்கிறது. $5 பில்லியன் ஹைதராபாத் கிரிக்கெட் அணி, யூகே லண்டனில் ஒரு கிரிக்கெட் அணி, சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு கிரிக்கெட் அணி, இப்படி ஒரு பன்னாட்டு நிறுவனமாக வளர்ந்த உயர்ந்த இந்த நிறுவனத்தினுடைய வரலாறுகளை பார்ப்போம். மிக சாதாரணமாக இருந்த இந்த முரசொலி மாறனுடைய புத்திரர்கள் kalanidhi மாறன், தயாநிதி மாறன் இன்று ஆசியாவிலே மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக உயர்ந்திருக்கிறார்கள். மிக சாதாரணமான குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அரசியல் பின்னணி உள்ள குடும்பம். அதன் காரணமாக அவர்கள் தலைமுறையிலேயே $5 பில்லியன் விமான நிறுவன சேவைகளை, ஸ்பைஸ் ஜெட், அதற்கு பிறகு அது சன் ஜெட்டாக மாறி அமித்ஷா பினாமியை வைத்து இப்போ பிடுங்கி எழுதி வாங்கி கொண்டு போய்விட்டார். பல ஆயிரம் கோடி நிறுவனம். இன்று தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளில் பல நூற்றுக்கும் மேற்பட்ட தொலைக்காட்சி சேனல்களை அது வெளியிடுகிறது. மிக மிக சாதாரணமாக வாழ்க்கையை ஆரம்பித்த வீடியோ பூமாலை, கேசட் டெக்கில் போட்டு செய்திகளை பார்த்து கொள்ளலாம் 90களில். அப்பொழுது இருந்த இந்த நடன மாறன்கள் இவர்கள் அருணா இன் ஹோட்டலில் ஸ்னோ பவுலிங் கேபரே பார் நடத்தி லீஸுக்கெடுத்து நடத்திய நபர்கள் தான். ஆனால் இன்று மிக பெரும் கோடீஸ்வர குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆரம்ப கட்டத்தில் இந்த சன் தொலைக்காட்சி, உதயசூரியன் தொலைக்காட்சி, தமிழிலே சொல்வதானால் உதயசூரியன் திமுகவினுடைய சின்னம். இந்த தொலைக்காட்சி ஆரம்பிப்பதற்கு தேவையான பல கோடி ரூபாய் பணத்தை திமுகவினுடைய அறக்கட்டளையில் இருக்கிற பணத்தை சூருட்டியாக காண்பித்து இந்தியன் பேங்க் கோபாலகிருஷ்ணன் வழியாக ஆரம்பிக்கப்பட்டதான் இந்த சன் தொலைக்காட்சி. அறிவாலயத்தில் ஒரு தரை தளம், முதல் தளம் கட்சி அலுவலகம், இரண்டாவது தளம் சன் தொலைக்காட்சிக்கு.
கொடுக்கப்பட்டு இது பெரிய பிரபலமாக மாறியது வீரப்பனை நக்கீரன் கோபால் சந்தித்ததுக்கு பிறகுதான். சன் தொலைக்காட்சி, சன் டிவி, கேபிள் டிவி என்றால் யாருக்கும் தெரியாது, சன் டிவின்னு தான் தெரியும். 2000க்கு முன்பு, ஒரு 25 வருடங்களுக்கு முன்பு, 20 வருடங்களுக்கு முன்பு காட்டில் வீரப்பனை சந்தித்து பேட்டி எடுத்து கொண்டு வந்த நக்கீரன் செய்திகளை நேருக்கு நேர் வீரப்பனோடு நக்கீரன் நேருக்கு நேர், இது மறைக்கப்பட்டு வீரப்பனோடு சன் தொலைக்காட்சி நேருக்கு நேர் என்று புறமோ போடப்படுகிறது. இந்த வீரப்பனுடைய பேட்டி பிபிசி பல கோடிகளுக்கு கேட்கிறது. ஆனால் சன் தொலைக்காட்சி விளம்பரத்தை வாங்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் எங்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று கோபால் ஏமாற்றப்படுகிறார். கோபால், நக்கீரன் கோபால் காடு மேடு கழனிகளெல்லாம் அலைந்து திரிந்து வீரப்பனை பேட்டி எடுத்து கொண்டு வந்து செய்தியாக்கியதில் கோபாலுக்கு 10 பைசா பிரயோஜனம் இல்லை. இன்று வரை இந்த செய்தியை பேசுவதற்கு ஆள் இல்லை, மறுப்பதற்கு அது ஆள் இல்லையா விசாரிக்க. காரணம், பல நிறுவனங்கள் போய் விளம்பரம் கேட்டால் ஒப்பந்தம் போடுவதற்கு முன்பே விளம்பரம் வாங்கியாச்சு. சன் தொலைக்காட்சிக்கு நக்கீரன் கோபால் வீரப்பனுடைய ஒளிபரப்பை, வீரப்பனுடைய சந்தித்ததை அவருக்கு விற்பதற்கு முன்பே விளம்பரம் வந்துவிட்டது. அனைத்து நிறுவனங்களிலும் பல கோடிக்கு விளம்பரம் வாங்கப்பட்டு விட்டது. நீ விளம்பரம் வாங்கிக்க போ, விளம்பரம் வாங்கி போட்டுக்க, விளம்பரம் கேட்க போனால் ஒரு ரூபாய் தர மாட்டேங்கிறான். இலவசமாக 3 கோடி ரூபாய்க்கு லண்டன் பிபிசி கேட்டதை இலவசமாக கொடுத்துவிட்டு வெளிரிய முகத்தோடு வெளியேறியவர் தான் நம்ம நக்கீரன் கோபால். அப்போ ஏமாற்றி வாங்கப்பட்டதா? ஒருவருடைய உழைப்பை உறிஞ்சுவதா? அதே போல அண்ணன் பல பில்லியன் டாலர்களுக்கு சொந்தமான சன் நிறுவனத்தினுடைய தலைவர் தம்பி அந்த தொலைத்தொடர்பு துறை அமைச்சர் சவுகார்பேட்டை சேட்டு ஒருத்தனையே தமிழ்நாட்டுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆக்குனதை போல இந்த நிறுவனம் ஏர்டெல் சிவசங்கரன், ஸ்டெல்லிங் சிவசங்கரனிடம் மிரட்டி வாங்கப்படுகிறது. அவன் தப்பி ஓடுகிறார். அனந்தகிருஷ்ணன், மலேசியாவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர் அனந்தகிருஷ்ணனிடம் 1000 கோடி ரூபாய் நன்கொடை வாங்கி வாங்கி அவனுக்கு விற்கப்படுகிறது. 500 BSNL இணைப்பு தொலை தொடர்புக்கு அப்பொழுது இந்த கேபிள் இல்லாத தொலை தொடர்பு வந்த புதிதில் இணையதள வசதிகளை வீட்டில் ஒரு 500 இணைப்புகளை வைத்து ஒரு மினி எக்ஸ்சேஞ்ச். அண்ணன் அமைச்சர், சாரி தம்பி அமைச்சர், அண்ணன் அரசு தொலைத்தொடர்பு துறையை ஒரு 500 இணைப்பை சொந்த சன் தொலைக்காட்சிக்கு பயன்படுத்துகிறார். 6 மாநகராட்சியில் கேபிள் டிவி தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக அரசு செலவுலேயே மாநகராட்சி செலவுலேயே கேபிள் தடம் பதிக்கப்படுகிறது. இப்படி பல முறைகேடுகளுடைய மொத்த உருவம்தான் சன் தொலைக்காட்சி. அதே போல ஆதித்தனார் குடும்பம், ஆதித்தனார் குடும்பத்திலிருந்து அவருடைய மருமகனுடைய பத்திரிகையான தினகரன் மிரட்டி வாங்கப்படுகிறது. இதற்கு திமுக பின்னணி. அவரை மொத்தமாக கொடுத்துட்டு போயிட்டார். குமரன் ஒரு 6 மாத காலம் எம்பியாக இருந்தார். 6 மாத காலம் எம்பியாக இருந்த குமரன் உடைய தினகரன் நிறுவனம், KP கந்தசாமியுடைய நிறுவனம் 500 கோடிக்கு விற்கப்பட்டு இப்போ அது உரிமையாளர் யாருன்னா திரிஷாவினுடைய 5 வயது குறைவாக இருந்த காதலன் வருண்மணியனுடைய மனைவி தான் குமரனுடைய மனைவி. இங்கே வாங்கி இங்கே வாங்கி 500 கோடி இப்போ வருண்மணிகிட்ட போய் சேர்ந்துருச்சு. இப்படித்தான் பல தகுடு தத்தங்களை செய்கிற இந்த நிறுவனம் இன்றைக்கு அண்ணன் தம்பிக்கே பணம் தர மாட்டேங்கிறாங்க. தம்பி எனக்கு வர வேண்டியது $1.5 பில்லியன். இவர்கள் கட்டுப்பாட்டில் எது எது இருக்குன்னா இன்றைய நிலையில் கல் ஏர்வேஸ் அமித்ஷா மிரட்டி பிடுங்கிட்டார், அது போச்சு. பினாமி அமித்ஷா பினாமிட்டு இருக்குது. அதே போல் சன்ரைஸ் ஹைதராபாத், தென்னாப்பிரிக்காவில் ஒரு கிரிக்கெட் அணி, அதே போல் யூகேயில் ஒரு கிரிக்கெட் அணி, இப்படி பல ஆயிரம் கோடிகள் கொடுத்து வாங்கப்பட்ட நிறுவனங்கள் தான் இன்றைக்கி மிகப்பெரிய நிறுவனங்களாக இருக்குது. சன் தொலைக்காட்சியை பொறுத்தவரை இப்போ அரசியல் அதிகாரத்தை தன்னுள் வைத்துக்கொண்டு அரசியல் அதிகாரம் என்பது மீடியா அதிகாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. சன் தொலைக்காட்சி திமுகவினுடைய அத்தனை அரசு நிகழ்ச்சிகளையும் அரசுக்கு ஆதரவாக கலைஞர் டிவியை விட சன் தொலைக்காட்சி தான் இப்போ திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறது. 2006-11 திமுக ஆட்சி வருவதற்கு சன் தொலைக்காட்சி தான் காரணம். மீடியா பவர் என்ன என்று கருணாநிதிக்கு முழுமையாக சொல்லிக் கொடுத்தவர் kalanidhi maran. இந்த kalanidhi மாறனால் தான் திமுக 2006-11 ஆட்சிக்கு வந்தது. ஆட்சியை கவிழ்ப்பதற்கு kalanidhi maran முயற்சி செய்தார். காரணம், அங்கிருந்து அறிவாலயத்திலிருந்து சன் தொலைக்காட்சி நிறுவனம் மாற்றப்பட்டு அங்கிருந்து எம்ஆர்சி நகர் போவதற்கு கருணாநிதி குடும்பத்திற்கும் kalanidhi குடும்பத்திற்கும் முரண்பாடு முற்றி மதுரையில் தினகரன் அலுவலகம் தீக்கிரையாக்கப்பட்டு அழகிரி மக்கள் செல்வாக்கா, ஸ்டாலினுக்கு மக்கள் செல்வாக்கா, இல்லை ஸ்டாலினுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய தயாநிதி மாறனுக்கு மக்கள் செல்வாக்கா, இப்படி ஒரு சர்வே சன் தொலைக்காட்சியே சர்வே எடுத்ததை பொறுத்து கொள்ளாத அழகிரியுடைய போர்ப்படை தளபதிகள் பாகிஸ்தான் வாரில் பல தங்கப்பதக்கங்களை வாங்கிய அட்டாக் பாண்டி, மன்னன், முபாரக் மந்திரி, எந்திரி பல பேர், 2 பத்திரிகையாளர், ஒரு செக்யூரிட்டி, 3 பேர் மரணமடைந்தார்கள். இதற்கு இந்த வழக்கு பிறல் சாட்சிகளாக நக்கீரன் காமராஜே பிறல் சாட்சியாக போயிட்டார். காரணம், திமுக குடும்பத்துக்கு வேண்டியவர் என்கின்ற காரணத்தினால. இப்படியாக பல நிறுவனங்களை, பல பெரிய பெரிய பன்னாட்டு நிறுவனங்களின் உதவியோடு இன்று சன் தொலைக்காட்சி மிக பிரமாண்டமான நிறுவனமாக உயர்ந்து நிற்கிறது. இப்படி நிற்கக்கூடிய நிலையில் இப்போ இன்னொரு செய்தி வருது. anirudh kalanidhi மாறனுடைய மருமகனாக போகிறார். அவர் மறுத்திருக்கிறார். ஆனால் சரி, யாரோ ஒருவர் இது இந்த இத்தனை மில்லியன் டாலர்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வருவதற்கு எதிர்காலத்தில் காத்து கொண்டிருக்கிறார். அது அனிருத்தராக இருந்தாலும் சரி, அது வேறு யாராக இருந்தாலும் சரி. ஆனால் சொந்த சகோதரனை பொதுவெளிக்கு வந்து பல ஆயிரம் கோடி பணம் போலியாக பத்திரங்கள் தயார் செய்யப்பட்டு நீங்கள் பப்ளிக் ஷேர் மார்க்கெட் என்னுடைய சொத்துக்களையும் சேர்த்து பங்கு சந்தைக்கு எங்கள் சகோதரன் விற்றுவிட்டார். என்னுடைய சொத்துக்களை என்னுடைய அனுமதி இல்லாமையே மக்கள் பப்ளிக் பங்குகளை வாங்கி கொண்டார். ஏமாற்றி பல சட்ட விதிமீறல்களை செய்திருக்கிறார். சிவில் மற்றும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படியெல்லாம் வழக்கு போய் கொண்டிருக்கிறது. இதே நேரத்தில் லதா ரஜினிகாந்தனுடைய சகோதரரான anirudh தான் இந்த சொத்துக்களுக்கு பெரும் சொத்தான காவியாவை திருமணம் செய்ய போகிறார் என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. நமக்கு ஒரு செய்தி ஞாபகத்துக்கு வருகிறது. இதயம் பேசும் பத்திரிகையினுடைய பெண் நிருபராகத்தான் ரஜினியை சந்திக்கிறார் latha rajinikanth. திட்டமிட்டு நடத்தப்பட்ட செயல். எதிர்காலத்தில் ரஜினி ஒரு சூப்பர் ஸ்டாராக மாறுவார். பல ஆயிரம் கோடி ரூபாய் கொளிக்கக்கூடிய மிகப்பெரிய திரைப்பட உச்சபட்ச நட்சத்திரமாக வருவார் என்று அன்றே கணக்கு போட்ட இதயம் பேசுகிறது மணியன் கும்பல், ஒய்ஜி குடும்பம் ரஜினியை தன்னுடைய வலையிலே வீழ்த்துகிறது. அதன் பிறகுதான் சாதாரணமாக இருந்த இந்த குடும்பம் இன்று தமிழ்நாட்டிலே இந்தியாவில் பேசப்படுகிற குடும்பமாக மாறி போகிறது. அதே போல்தான் இந்த ரஜினியை லதா மடக்கியதைப் போல anirudh மடக்க லதா பயிற்சி கொடுக்கிறார். கண்டிப்பாக பல பயிற்சிகளை லதா பல ஆயிரம் கோடிகளை சேர்ப்பதற்கு எப்படி திட்டமிட்டாரோ அதே போன்ற நடவடிக்கையை அவர் தொடர்கிறார் என்கின்ற செய்திகள் கூடிய விரைவில் வரும். அதுவரை காத்திருப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.